இது அவ்வளோன்னு ஹைட்டாகவே இல்லையே, ஈஸியாகவே பிடிச்சிடலாம். சரி, தங்கமாலை எடுத்தாச்சு. அம்மா அம்மா எங்கேயாவது இடத்துல போய் தவம் இருக்கணும். எங்கே போய் தவம் இருக்கலாம்? சரி, இந்த சைடு வந்து தவம். ஐயோ அம்மா, என்னது? ஐயோ, நம்ம நம்ம ஏ அபி ஆறு உன்னோட அம்மா வந்துட்டாங்க. அட அம்மா, நீங்கள் ரெண்டா டீமில் தானேம்மா இருந்தீங்க, எப்படிம்மா இங்கே வந்தீங்க? என்னம்மா உங்கள் மேலே கயிறுலாம் இருக்குது? ஐயோ, அது பெரிய கடமா, தயவு செஞ்சு என்னை காப்பாட்டுங்க. வெண்பாம்மா, என்னம்மா பண்ணுறீங்க? தவம் பண்ணுறீங்களா? இப்படா உட்காந்து. வெண்பா, அட வெண்பா, அட வெண்பாக்கு என்னாச்சு? என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. என்னது, என்னம்மா வெண்பாமா இப்படி க சும்மா கட்டிட்டு இருக்கீங்க? என்னம்மா? ஐயோ என்னம்மா உங்களை என்ன டிவியோலிலாம் அப்படிங்க, என்னென்னா நடக்குறீங்க? நான் வேற இங்கே தூங்கிட்டு கிடக்கிறேன். தயவு செஞ்சு யாராவது ஆ ஐயோ அம்மா, ஆ என்னது இது? அம்மா, ஆ என்னது இது? கயிறுக்கு என்னாச்சு? கயிறு மாயமாக மறைஞ்சு போன மாதிரி இருக்கு. ஆன்ட்டி உங்களுக்கு என்னாச்சு ஆன்ட்டி? திவ்ய சக்திலாம் பரவுது. அம்மா என்னது? வெண்பா வெண்பா அம்மாக்கு என்னாச்சு? அவங்க வந்துட்டு விஸ்வரூபம் எடுக்கிறாங்க. ஆஹா, இங்கே பாருங்களேன், வெண்பாவோட அம்மா விஸ்வரூபம் எடுத்துட்டாங்க. ஆமாம், இங்கே என்னென்ன நடக்குது? வெண்பா வேற பாலத்துக்கடியில் இருக்கா. அது என்ன நினச்சி நான் சொல்கிறேன்க்கா, நான் கவனமாக கேட்டுக்கோங்க. நம்ம எல்லாரும் இந்த பாலத்தை கண்ணு கடந்து இருந்தோமா. இப்போ வெண்பா வந்துட்டு இந்த ஆயிரம் வருஷத்து பழமையான பாலமா, அது அப்படியே மிதிச்சிட்டே இருக்கும்போது அப்படியே கீழே வந்துட்டா. அதுக்கப்புறம் ஒரு ஒரு குரல் வந்துச்சு. அந்த குரல் என்ன சொல்லுச்சுன்னா, இங்கே தூரத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சர ஏதோ ஒரு சரஸ்வதி சிலை இருக்கும் போல இருக்கு. சரஸ்வதி சிலையிலேருந்து தங்கமாலை எடுத்து தியானம் பண்ணுறாங்க பண்ணாங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தேவியோட தேவி மகிஷாசுர மர்த்தினி எல்லா சக்தியுமே உங்களுக்கு கிடச்சிடும், அதை வச்சு காப்பாற்றிடலான்னு சொன்னாங்களா. சரி ஓகே, நானும் போயிட்டு வந்தேன். அதனால தான் இப்போ வெண்பா அம்மான்ட்டு தேவி மகிஷாசுர மர்த்தினியாக மாறிட்டாங்க. என் செல்லமே, நீ கவலைப்படாதம்மா, இந்த அம்மா உன்னை கண்டிப்பா காப்பாற்ற வருவா. இந்த பாலம் தானே உன்னை தடுக்குது, நீ ஏண்டுக்கிறதுலேருந்து இந்த பாலம் தானே உன்னை தடுக்குது. அந்த பாலத்தை இந்த சுக்கு நூறு ஆக்கிடுவா அந்த மகேஸ்வரி. ஐயோ அம்மா, என்னது நில நடக்கமே ஏற்படுது. ஆ ஐயோ அம்மா, நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க. நான் வெண்பாவை காப்பாற்றிட்ட உடனே நான் சாந்தம் அடைஞ்சிடுவேன்.
அட என்னது அம்மா அம்மா நீங்கள் ஏம்மா இப்போ விஸ்வரூபத்தில் இருக்கீங்க? என்னம்மாச்சு உங்களுக்கு? ஆ என்ன இது? அட நம்ம சோபிதாக்கா, ஆ நம்ம அபியோட அம்மா எல்லாமே இங்கே வந்திருக்காங்களா? என்னால் நம்பவே முடியலையே. இங்கே என்னதான் நடக்குது? என்னால் நம்பவே முடியலையேம்மா. எப்படிம்மா நீங்கள் விஸ்வரூபத்துக்குலாம் வந்துட்டீங்க? ஓஹோ, தவம் பண்ணனால தேவியோட சக்தி எல்லாம் உங்களுக்கு கிடச்சிச்சு போகலுக்கு, அதனால தான் நீங்கள் இப்போ விஸ்வரூபத்தில் இருக்கீங்க. என்னால் நம்பவும் முடியல. இதெல்லாம் கூடவா நடக்கும்? ஆமாம்மா Venba, இதெல்லாம் கூட நடக்க தான் செய்யும். நான் உன்னை காப்பாற்ற வேண்டிய நோக்கம் இப்போ நிறைவேறிடுச்சு. இப்போ தேவி கிட்ட நான் சக்- அஹ் அவங்களோட சக்தியை நான் உங்ககிட்டயே குத்துடுறேன். Venba Venba, நீ நான் நீ அந்த ஆபத்தில் மாட்டிப்ப. நான் ரொம்ப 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 பயந்து போயிட்டேம்மா. Venba சொல்லும், க- நல்ல வேளை அந்த தேவியோட அருளால் நான் அந்த தேவியோட சக்தி எனக்கு கிடச்சி நான் உன்னை காப்பாற்றிட்டேம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா.